அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய என்ன செய்தி என்றால், மலக்குமார்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ஒரு 3 சாபம் கொடுக்குறாங்க மக்களுக்கு, மனிதர்களுக்கு 3 சாபம் கொடுக்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆமீன் சொல்கிறாங்க. அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் பாருங்கள், அது வந்து எவ்வளோ பெரிய பாவமாக இருக்கும் பாருங்கள் அல்லாஹ் எடுத்து. அது என்னவென்றால், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மிம்பருக்கு ஏறும் சொற்பொழிவு செய்கிறதுக்கு மிம்பருக்கு போகிறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து முதல் படிக்கட்டில் ஏறும்போது, யார் வந்து இந்த ரமலானை அடைந்தும் அவர்கள் பாவ மன்னிப்பு பெறவில்லையோ, அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ, அதாவது அந்த ரமலானை வந்து அவங்க வந்து பாழாக்கிட்டாங்க, வீணாக்கிட்டாங்க, அப்பேற்பட்ட நபருக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆமீன் சொல்கிறாங்க. இரண்டாவது, யார் வந்து அல்லாஹ்வின் தூதர் பெயரை கூறப்பட்டு நினைவு கூறப்பட்டு அவர்கள் உங்கள் மீது ஸலவாத்து கூறவில்லையோ அவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும்ங்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்கிறாங்க. மூன்றாவது, பெற்றோர்களில் வயது முதிர்ந்தவர்கள் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ தன்னுடன் இருக்கும்போது அவர்களுக்கு இந்த மனிதர் பணிவிடை செய்து அவருடைய அன்பு பாராட்டி கருணை கொண்டு பார்த்து அவருடைய துவாவை பெறவில்லையோ, அவர்களை கொண்டு அவர்கள் சொர்க்கம் செல்லவில்லையோ, அவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும், நாசமடைவானாக அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறான்னா, மலக்குமார்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆமீன் சொல்கிறாங்க. அப்படியே ஆகட்டும் சொல்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இது போன்ற பாவங்களை விட்டும் நாம் தவிர்ந்து கொண்டு அல்லாஹ்வின் அன்பை பெற்று வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.